அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவம் என்றால் நீரை மட்டும் குடிப்பதாக அர்த்தம். ஆக இங்கே அருந்தியது அற்றது போற்றி உண்ணின். ஆக நீங்கள் எல்லா பானங்களுமே இரத்தத்தை அசுத்தமாக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியில் பல செய்திகள் தப்பிப்பதற்காக, தகவமைத்துக் கொள்வதற்காகவும் அப்படி சொல்லப்படுவது. ஏன்னா நார்ச்சத்து இருக்கிற பொருள், நீங்கள் நார்ச்சத்து இருக்கணும். அந்த நார்ச்சத்து இருக்கிற பொருளை சாப்பிட்டு நீங்கள் அன்னப்பாதை தூய்மை செய்கிறீங்க தான். ஆக நீரை மருந்தாக அருந்தி, நீரை காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தணும். எப்படி நீரை மருந்தாக அருந்துங்கிறது இந்த நீர் உணவு முறைன்னு ஒன்று இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஆக நீர் மருத்துவம் என்பது நீரை மட்டும் அருந்தி தூய்மை செய்வது. சரி, நீரை மட்டும் அருந்தினால் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்க தேங்கி இருக்க பழைய விஷயங்கள். நீரை மருந்தாக அருந்துகிறது எல்லா உணவு பழக்கத்தையும் தள்ளி வச்சிடறோம். சரி, எல்லா உணவு பழக்கத்தையும் தள்ளி வைக்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உள்ளே சேமிக்கப்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. கொழுப்பு, அதிகப்படியான கொழுப்பு, நீங்கள் சாப்பிட்ட மருந்துகள், மாத்திரைகள், சளி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஓல்டு மெடிசன், அப்புறம் ஸ்டார்ச் ஃபேட், இது ரொம்ப அடிப்படை. ஓல்டு மெடிசனாக பழைய மருந்து, ஸ்டார்ச்சு நம்ம உள்ள இருக்கிற ஸ்டார்ச்சு, அந்த ஸ்டார்ச்சு கொழுப்பாக மாறும், நாக்கில் அது படியும். நீங்கள் நீர் மருத்துவம் செய்கிறப்ப நாக்கு வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக மஞ்சள் நாற்றத்தோடு வந்து படிஞ்சிட்டே இருக்கும். அது உள்ளே இருக்கிற கொழுப்பு, அந்த விஷத்தோட உள்ளே இருக்கிற ஸ்டார்ச்சு, உள்ளே இருக்கிற கொழுப்பு, உள்ளே இருக்கிற மருந்து எல்லாம் கரைச்சி நாக்கில் வந்து வைக்கும். ஆக தூய தண்ணீர் தான் அந்த வேலையை செய்கிறது. அப்புறம் என்ன பண்ணும், சிறுநீர் வழியாக மஞ்சள் மஞ்சளாக அந்த விஷம் வெளியே போயிட்டு இருக்கும். மலத்தை நீரை மருந்தாக அருந்துட்டே இருந்தீங்கன்னா மலமும் சுத்தமாயிட்டே இருக்கும். நீரை மருந்தாக அருந்துன்னு ரெண்டு வேலை நடக்குது. சரி, இந்த குடலை பழைய கழிவுகள் தேங்கி நீங்கி மலச்சிக்கலை உண்டாக்கும், ரொம்ப கொடுமையான அந்த மலச்சிக்கலை போக்குவதற்கு மருந்தடிக்காத வேக வைத்த காய்கறிகள் நல்லா புரிஞ்சுக்கணும். மருந்தடிக்காத வேக வைக்கிற ஒரு காய் சொல்கிறேன், வேணால் வச்சுக்கலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா கொல்லைப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம் வச்சுருப்பாங்க. அதுக்கு யாரும் மருந்தெல்லாம் அடிக்க மாட்டாங்க. பப்பாளி மரம் வச்சுருப்பாங்க, கொய்யாக்காயெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ கொய்யா மரம் அதுக்கெல்லாம் யாரும் மருந்து அடிக்க மாட்டாங்க, இயற்கையாக இருக்குது. கொய்யாக்காயே வேவிச்சு திங்கலாம். அல்லது பப்பாளி காய் இருக்கு இல்லையா, பப்பாளி காய் மேலே தோலை சீவி போட்டு நீங்கள் அப்படியே வணக்கி நல்லா வேக வச்சு தண்ணியில் வேக வச்சு நல்லா வெந்து போயிடும். அது அப்படியே இருந்து சாப்பிட்லாம். இங்கே சுவையெல்லாம் கேட்கக்கூடாது, வேணும்னா சுவை போட்டு சாப்பிட்லாம். ஆனால் நீங்கள் ஆரோக்கியம் வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது சுவை எதிர்பார்க்கும். சுவை என்பது அடிப்படையில் முரணானது. சுவைக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை, பசிக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. பசி என்பது ஒரு வித்து போனது. பசி என்பது பல கோடி ஆண்டு, 50 கோடி ஆண்டாக இருக்கிற ஒரு வித்து போன சமாச்சாரம். எப்படி ஒட்டு உடல் தேவையில்லையோ பசி நமக்கு தேவையில்லை. அப்படி தான் அனாட்டமி சொல்லுகிறது. அது என்ன சொல்லுது கேட்டிங்கன்னா, இறப்பையே பிரச்சனை வந்துட்டால் இறப்பையே தேவையில்லைன்னு அனாட்டமி சொல்லுது. அனாட்டமி படிக்கின்ற மருத்துவர்கள் அனைவரும், உடற்கூறியல் படிக்கின்ற அத்தனை பேரும் உணவு பாதையை படிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்தது நீங்கள் படிப்பீங்க. முதல் அடிப்படை உணவு பாதை தான். உணவு பாதையை படிச்சுட்டு தான் நீ எல்லா பொருளும் படிப்பீங்க, சரியா? ஆக உணவு பாதையில் எதை நாக்கை தொடங்கி மலத்துவாரம் வரைக்கும் 33 அடி உணவு பாதை இருக்குது. அதில் ஒரு உணவு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உணவு போச்சுன்னா அது முழுமையாக வெளியே வருவதற்கு 22 மணி நேரம் ஆகுதுன்னு அந்த சொல்லுது அந்த அனாட்டமி. ஆங்கில அலோபதி அனாட்டமி அப்படி தான் சொல்லுது. இது ஏன் அலோபதி அனாட்டமியாக இருந்தானே இயற்கை அனாட்டமி இருந்தது எல்லாமே உணவு பாதை அடிப்படையாக கொண்டது தான். ஆக அந்த உணவு பாதை தேவையில்லைங்குது பிரச்சனை. அதனால தான் அவங்க வெட்டி எடுக்கிறாங்க. ஏன்னா உணவு பாதை வெட்டி எடுப்பதனால் உயிர் போவதில்லை, அதான் விஷயமே. அப்போ இந்த உணவு பாதைன்னா என்ன, எங்கேயாவது உறுப்பு வெட்டி எடுக்கிறாங்க. இன்றைக்கி இதுக்கெல்லாம் பல்வேறு வகையான இறப்பை வெட்டி எடுத்தல், குடலை வெட்டி எடுக்கிறது, இறப்பை வெட்டி எடுக்கிறது, கணை, இதெல்லாம் இந்த உணவு பாதை வெட்டி இருக்கிற அத்தனை வெட்டி எடுத்துறது. 30 அடி இன்றைக்கி வெட்டி எடுத்தனாலும் கூட மனுஷன் சாக மாட்டான். இடையில செயற்கை ஒன்று போட்டு விட்ருவாங்க. ஆக இப்போ இறப்பே தேவையில்லாத பொழுது இறப்பை நீரே தேவையில்லை, இறப்பை நீர் என்ன சொல்லக்கூடிய ஜீரநீர் தேவையில்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த தேவையில்லாமல் இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா அது பரிணாமத்தின் எச்சமாக மாறிவிடுகிறது. அப்போ மூளை தான் அடிப்படை. மூளை, நுரையீரல் இது ரெண்டுமே அடிப்படை. அதனால தான் வந்து பெரும்பாலும் நுரையீரலை எடுத்துகிட்டு யாரும் உயிர் வாழ முடியாது, மூளை எடுத்துகிட்டா அது உயிர் வாழ முடியாது. மற்ற எல்லா உறுப்புகளையும் வெட்டி எடுத்தாலும் உயிர் வாழ முடியும். இப்போ புரியுதா? அப்போ நம்ம குழந்தையாக இருக்கிறப்போ அந்த தாய்ப்பால் குடிக்கிறதுக்காக தான் அது இருக்குது. விலங்கு பருவம் வரைக்கும் இருக்குது. ஒரு 13 14 வயசு வரைக்கும். அது குழந்தைகளுக்கே இப்போ இறப்பில் பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணால் அந்த எந்த இடத்துல புற்றுநோய் அது மாதிரி வெட்டிட்டு அப்படியே லேசாக என்ன பண்ணுவாங்க, செயற்கையாக ஒரு குழாயை பொருத்திடுவாங்க. அங்கே வந்து திரவாகாரம் தான் கொடுக்க முடியும். நன்கு அரைக்கப்பட்ட இந்த உணவு பாதையோ இறப்பை எடுத்துட்டாமல் அங்கே இந்த பசிங்கிற உணர்வே இருக்காது. இப்போ பசி உணர்வு இருக்காது, பித்த நீரே கணைநீர் எதுவும் சுரக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நன்கு கூழாக அரைக்கப்பட்ட ஒரு முடக்கு 2 முடக்கு ஸ்பூன் மாதிரி கொடுக்கணும், அவ்வளவுதான். வேறு எதுவுமே சாப்பிட முடியாது. ஏன்னா அங்கே உணவு தங்கறதுக்கான அந்த பையே இல்லை, இறப்பையே இல்லாத உணவு ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி தான் அனாட்டமி சொல்லுகிறது. ஆகையினால நீர் மருத்துவம் என்பது வேறு, பானம் மருத்துவம் என்பது வேறு. பானங்கன்னா திராட்சை ரசம் பானம் தான், எலுமிச்சை ரசம் பானம் தான், கரும்பு ரசம் பானம் தான். பழரசத்தை பழத்தை எந்த பழத்தை நீந்த தண்ணியில் போட்டு அரைச்சி குடித்தாலும் அது பானம் தான். ஆனால் என்ன பண்ணும்னா 95 விழுக்காடு நன்மை செய்யும். எல்லா பழரசமும் பானமும் 95 விழுக்காடு நன்மை செய்யும், 5 விழுக்காடு தீமை உள்ளது. ஆனால் தண்ணீர் அப்படி அல்ல. தண்ணீர் தூய்மையானது. தண்ணீர் எந்த மண்டலமும் இருக்கக்கூடாது. தூய தண்ணீர் தான் அழுக்கை எடுக்கும். எப்படி ஒரு அழுக்கு தண்ணியை வைத்துக்கொண்டு அழுக்கு தண்ணியோ கெட்டுப்போன தண்ணியை வைத்துக்கொண்டு அழுக்கு கலந்த, தூசிகள் கலந்த, சாயம் கலந்த ஒரு தண்ணீரை வைத்துக்கொண்டு தூய்மை துணியை துவைக்க முடியாது. துணியை துவைக்கணும்னா உப்பு கலற்ற தூய தண்ணீர், மழை நீர் தான் சுத்தமான மழை நீர், ஆற்று நீர் தான் அழுக்கு எடுக்கும். அதனால தான் என்ன பண்ணணும், தண்ணி சுத்தப்படுத்தி தான் துவைக்கும். அப்போ தண்ணீருக்கு வந்து எந்த அழுக்கும் உள்ளே இருக்கக்கூடாது. தண்ணிக்குள்ளே எந்த அழுக்கும் இல்லாமல் இருந்தால் தான் இந்த தண்ணீர் துணியை தூய்மையாக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, செயற்கை கிருமிகளை உப்புக்களை போட்டு தான் என்ன பண்ணுறாங்க, அழுக்கு நீக்கிறீங்க. கடைசியில் தண்ணி வச்சு தான் சுத்தப்படுத்தும். எப்படி பார்த்தாலும் தண்ணி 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 போட்டு அலசி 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 கடைசியில் அது சீக்கிரம் அழுக்கு போக்குறதுக்கு அந்த கெமிக்கல் போடுவானே தவிர அந்த கெமிக்கல் எடுக்கிறதுக்கு தண்ணி போட்டாகணும். ஆக அந்த வெறும் சோப்பு தூளை போட்டு நீங்கள் துணி துவைக்க முடியாது. சோப்பை போட்டாலும் நிறைய தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அது சோப்பு உப்பு கடுமையான ஹைட்ராக்சைடு இருக்கும், சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, அது பேர் காஸ்டிக் சோடா தான். அது போய் என்ன பண்ணால் அழுக்க தின்னு இழுத்து போக வைக்கும், கொழுப்பெல்லாம் உடச்சி விடும், உடச்சிட்டு போக வைக்கும். அப்புறம் அலசி அலசி 4 தடவை 3 தடவை அலசி ஆனதுக்கு அப்புறம் தான் தூய. அப்போ கடைசியில் தண்ணீர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அப்போ தூய தண்ணீரை அருந்தி வாழ வேண்டும் சொன்னால் தூய தண்ணீர் தான். நான் காலையில் வகுப்பு எடுக்கிறப்ப சொல்லுவேன், அது இல்லைன்னா எலுமிச்சை சாப்பிட்டு பாருங்கள், அது அதாவது அந்த பானம் சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீருக்கு மாற்றாக சொல்லாமே தவிர அது அல்ல. எந்த பானமும் முழு ஆரோக்கியத்தை தராது அப்படி தான். ஆனால் தண்ணீருக்கு செலவே கிடையாது. நான் செலவே தான் வைத்தியத்தை பற்றி. நீங்கள் வந்து பழச்சாறு சாப்பிடணும், பழச்சாறு சாப்பிட நீங்கள் 50 ரூபா வேணும். தண்ணி சாப்பிட்றதுக்கு 5 பைசா கூட தேவையில்லை. தண்ணி இலவசம் தானே, அரசாங்கம் இலவசமாக கொடுக்குது, தண்ணி இலவசமாக கொடுக்குது. அல்லது நீங்கள் கிணற்று நீர் வச்சுருப்பீங்க, அதை வந்து 6 10,000 5,000 போட்டு ஆர்ஓ வாட்டர் வச்சுருப்பீங்க. அல்லது ஆற்று நீரை வந்து ஃபில்டரில் விட்டு வச்சுருப்பீங்க. எங்கள் ஊரில் தண்ணி இலவசம் தான், பிடிச்சி ஊற்றிக்க வேண்டியது தான். மின்சாரம் இருக்கிறவங்க தண்ணி என்ன பண்ணுறாங்க, மின்சாரம் போட்டு ஏற்றிக்கிறாங்க, போட்டுட்டு அதை ஆர்ஓ வாட்டருக்கு பிறகு 20,000 செலவு பண்ணி அதை சுத்தமாக்கிறாங்க. அது உப்பு நீக்கப்பட்டது, அவ்வளவுதான். உப்பும் கிருமிகள் நீக்கப்பட்டவனும். அப்போ அந்த தண்ணீர் தான் சிறந்தது. அப்போ தண்ணீருக்கு செலவே கிடையாது. நான் செலவில்லாத வைத்தியத்தை பற்றி சொன்னால் நீங்கள் செலவுள்ளதை கேட்குறீங்க. மனம் எப்பவுமே என்ன பண்ணால் அந்த விபச்சாரி மாதிரி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும். மனம் வந்து ஒரு விபச்சாரி அப்படி தான் சொல்லுவாங்க. மனம் 5 இருக்குது, அது ரெண்டாவது மனமும் முதலாவது மனம் விபச்சார வேலை பண்ணிகிட்டே இருக்குது. ஆடம்பர வேலை பண்ண எளிய வேலைகளை செய்ய விடாது. ஒரு காய்கறியை வேக வச்சு சாப்பிடலான்னு சொன்னால் அது உப்பு போட்டு சாப்பிட்லாமான்னு கேட்குறது, அப்புறம் வந்து அதில் நெய் போட்டு போனான்னு கேட்குறது, அது கடலப்பருப்பு போட்டுக்கலாமா, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாமா, பச்சை மிளகாய் போட்டுக்கலாமா, வெங்காயம் போட்டுக்கலாமா, இப்படி கேட்டுக்கிட்டே போகிறது. இதெல்லாம் இந்த மனம்ங்கிற விபச்சாரி பண்ணக்கூடிய அட்டகாசங்கள். வெறும் மருந்தடிக்க உங்களுக்கு ஆரோக்கியம் வேணும்னா இப்போ எப்படி உடம்பு கெட்டு போச்சுன்னா உடனே கசப்புள்ள மருந்து சாப்பிட்றீங்களா இல்லையா? அப்போ கசப்புள்ள மருந்தை சாப்பிடும் பொழுது என்ன பண்ணுறீங்க, உள்ள ஐயோ ஐயோங்கிறீங்க. அப்புறம் அந்த கசப்பை தின்னு போட்டு அதை மறைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறது, அதை மறைக்கிறதுக்கு அப்படியே அந்த கசப்பு நாக்கில் கசப்பாக இருக்க அப்புறம் உடனே தேன் சாப்பிட்றது, சர்க்கரை போட்டுக்கிறதெல்லாம் பண்ணுறீங்களா இல்லையா? அந்த கசப்பை சகிக்க முடியல. அதே மாதிரி தான் உப்பு இல்லாத காய்கறிகள். உப்பு வந்து ஆரோக்கியம்னு யாரும் சொல்ல முடியாது. உப்பு வந்து சோடியம் குளோரைடு கடுமையான ஆபத்து. இப்போ நான் கூட எலுமிச்சை சாறு சாப்பிட்றேன் இல்லையா? அந்த எலுமிச்சாறு சாப்பிட்றனால கண்ணில் வந்து விஷம் படிஞ்சுக்குது. கண்ணு நல்லா தான் இருக்குது. அந்த எலுமிச்சை சாறில் இருக்கிற சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் என்னதுன்னு கேட்டிங்கன்னா எத்தனையோ நூற்றுக்கணக்கான உப்பு இருக்குது. ஒரு எலுமிச்சங்காயில் மட்டும் நூற்றுக்கணக்கான உப்புகள் இருக்குது. புரியுதுங்களா? தண்ணீர் 95, 96, 97 விழுக்காடு இருக்கும். மிச்ச 3 விழுக்காடு பார்த்தீங்கன்னா சோடியம் இருக்கும், சோடியம், மெக்னீசியம், அப்புறம் சோடியம் இருக்கும், பொட்டாசியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், ஃபெரைட் இருக்கும், எல்லாமே இருக்கும், இரும்பு சத்து இருக்கும், எல்லாம் கண்ணுக்கு தெரியாத துகளாக நானோ பார்ட்டிகளாக இருக்கும், நானோ டைமென்ஷன் இருக்கும்.
பார்த்தா தண்ணி மாதிரி தெரியும். இளநீர் பார்த்தீங்கன்னா பார்த்தா தண்ணி தானே, அது 98 விழுக்காடு தண்ணி தான், மிச்சம் 2 விழுக்காடு ஒரு 50 வகையான உப்புக்கள் கலந்துருக்கும். அது நூற்றுக்கணக்கான உப்புக்கள் கலந்துருக்கும். அதெல்லாம் வந்து இதில் வராது, லேப் டெஸ்ட்லேயே வராது. புரியுதுங்களா? அவ்வளோ நானோ பார்ட்டிகளாக போயிட்டுருக்கும். நானோ பார்ட்டிகளாக போகிறப்ப அது கணக்கில் கொண்டு வர்றதில்லை. அதிகமாக இருக்கிறது மட்டும் சோடியம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, பொட்டாசியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சோடியம், பொட்டாசியம், அப்புறம் என்ன மெக்னீசியம், தாது உப்புக்கள் ஒரு 10 அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் அங்கே அதிகமாக இருக்கிறனால அது வந்து எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துகிட்டு போயிடுது. எல்லா விஷயத்தையும் கரைக்கும். நீங்கள் இளநீர் மட்டுமே சாப்பிட்டாலும் உடம்பு கரைக்கும், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டாலும் அதை விட வேகமாக கரைக்கும். புரியுதுங்களா? அப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீரும் ரத்தத்தை சுத்தமாக்குது, தண்ணீரும் குடலை சுத்தமாக்குன்னு அர்த்தம். அப்போ தண்ணீர் வந்து ரெண்டையும் சுத்தமாக்கும், உணவு பாதையும் சுத்தமாக்கும், ரத்தத்தை சுத்தமாக்கும். அதனால தான் நீரை மருந்தாக அருந்து திருவள்ளுவர் சொன்னார். புரியுதுங்களா? நீரை மருந்தாக அருந்துன்னா இவன் எதைவோ அருந்துட்டு இருக்கிறான். நீரை மருந்தாக அருந்தி அந்த மலச்சிக்கல் வராமல் இருக்குது. ஏற்கனவே பல்வேறு வகையான பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கும். நாம் வந்து கடந்த 200 ஆண்டுகளாக பல்வேறு வகையான உணவு பழக்கத்தை அடிமையாகி மலச்சிக்கலை தரக்கூடிய, அதாவது மூலாதாரத்தை கெடுக்கக்கூடிய உணவு பாதை வந்து மலவாய் வரைக்கும், இது உணவு வாய், மலவாய், இது இடையில எத்தனை இருக்குது? 4-5 பொருள் இருக்குது. என்ன சொல்லுவாங்க? உணவு பாதைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இரைப்பைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சிறுகுடல்னு சொல்லுவாங்க, அப்புறம் பெருங்குடல்னு சொல்லுவாங்க, அப்புறம் என்ன சொல்லுவாங்க? ரெக்டம், மலப்பைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வெளியே போகிற மலவாயின்னு சொல்லுவாங்க. அப்போ போகிறதெல்லாம் மலமாக மாறுது, திங்கிறதெல்லாம் மலமாக மாறுது, குடிக்கிறதுல என்ன ஆகுது? ரத்தத்தை சுத்தப்படுத்தி சிறுநீர் வழியாக வெளியேறுகிறது. சிறுநீர் என்ன தெரியுமா? நம்ம சாப்பிட்ட உணவின் விஷத்தை பிரிப்பது தான். ரத்தத்தில் விஷம் இல்லைன்னா சிறுநீர் பிரிவு நின்று விடும். ஆக கெட்டு போனவனுக்கும், உணவை தின்னு கெட்டு போனவனுக்கும் சிறுநீர் பிரியாது, நன்கு சுத்தமானவனுக்கும் சிறுநீர் பிரியாது. நன்கு சுத்தமாயிடுச்சுன்னா ரத்தத்தில் அழுக்கு இல்லை, ரத்தத்தில் அழுக்கு இல்லாத போது சிறுநீரகத்துக்கு வேலை இல்லை. சிறுநீரகத்தோட வேலை என்ன? உணவை தின்று அது கெட்டு போய் விடுகிறது, கடுமையான விஷமாக மாறுது. கடுமையான விஷமாகறப்ப சிறுநீர் என்ன, சிறுநீரக வேலை செய்யுது. ரத்தத்தை சுத்தம் பண்ணும் பொழுது இந்த உணவின் விஷத்தை பூரா வெளியேற்றுது. சிறுநீராகவும் வெளியேற்றும், உப்பாகவும் வெளியேற்றும். ஏற்கனவே தூய தண்ணீர் இருந்ததுன்னா ஏற்கனவே இருக்கிற பழைய விஷத்தையும் கூட்டிகிட்டு வந்துடும். அதனால தான் நீரை மருந்தாக அருந்துன்னு சொல்கிறது. ஆகினா பானங்களை மருந்தாக அருந்த முடியாது, நீரைத்தான் மருந்தாக அருந்த வேண்டும். அப்படி அருந்துகிற பொழுது ஏற்கனவே சாப்பிட்டதனுடைய கழிவெல்லாம் வந்து பெருங்குடல் வந்து நிற்கும். ஏற்கனவே சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, அந்த இறைச்சி சாப்பிட்ருப்பீங்க, மாவுச்சத்து சாப்பிட்ருப்பீங்க, அதுக்காக உடம்பு கெட்டு போனதுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக மருந்து மாத்திரை சாப்பிட்ருப்பீங்க, இதெல்லாம் வந்து நிற்கும். அதெல்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நாக்கில் வந்து படியும். நாக்குன்னா உணவு பாதை பூரா படியும். அந்த விஷம் வந்து நாக்கில் படிஞ்சு ரொம்ப பயங்கர ஆபத்தை உண்டாக்கும். அந்த விஷத்தை இறக்குவதற்கு தான் என்ன பண்ணணும், வேக வைத்த மருந்தடிக்காத காய்கறிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் பெருங்குடலுக்கு இறக்கி விட வேண்டும். அதுதான் நீர் மருத்துவம். நீர் மருத்துவம் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நீரை மருந்தாக இருந்தீங்க, 10 மணி வரை வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சிறுநீர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளாக அந்த பேட் ஸ்மெல், அந்த என்ன சொல்லுவாங்க கேட்டால், இந்த The yellow poison will you expel, the yellow poison will expel by the yellow poison will expel through urine பாங்க. The yellow poison, the body expel the yellow poison, the body expel the yellow poison through urine. That time you can feel the yellow poison on the tongue. The tongue poison is very dangerous. You should get down the yellow poison to the alimentary canal with eating of cooked vegetable. ஆக இது என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, அந்த நீரை மருந்தாக அருந்துகின்ற பொழுது சிறுநீர் மஞ்சளாக வெளியேறும். அந்த மஞ்சள் உப்புன்னு பேர். அந்த உப்புல ஒரு பகுதி தான் நாக்கிலேருந்து விஷமாக படிச்சிருக்கு. அந்த விஷம் அதிகமாக போச்சுன்னா ஆளை கொன்று போடும். அந்த விஷத்தை எடுப்பதற்காக, நாக்கில் படுகிற விஷத்தை எடுப்பதற்காக வேக வைத்த காய்கறி இருக்கு இல்லையா, வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அந்த விஷத்தை பெருங்குடலுக்கு இறக்கி விட வேண்டும். அப்போ பெருங்குடலுக்கு இறங்குச்சுன்னா அதுக்கப்புறம் மலக்குடலுக்கு போய் அப்புறம் மலவாய் வழியாக வெளியேறிடும். இப்போ தான் புரிஞ்சுக்கணும். அப்போ தினமும் படுகின்ற விஷத்தை தினமும் வெளியேற்றுவதற்கு நீரும் மருந்தடிக்கிற காய்கறி தான் பயன்படும். நீர் ரத்தத்தை சுத்தப்படுத்தும், உணவு பாதை சுத்தப்படுத்தும். காய்கறி என்பது மலச்சிக்கல் இல்லாத பார்த்துக்கும். ஏன்னா காய்கறி சாப்பிட்டு சளி குறைந்த உணவு, மீண்டும் சளி உற்பத்தி பண்ணாது. ஸ்டார்ச்லெஸ் ஃபுட்டு, மீண்டும் ஸ்டார்ச் ஏற்றாது. சளி குறைந்த உணவை சாப்பிடுகின்ற போது ஸ்டார்ச் ஏறாது, சளியை வெளியே எடுத்துகிட்டு வந்துடும். அப்போ அதிகப்படியான இப்போ என்னோட உடம்புல கொழுப்பு இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. அப்போ எனக்கு தேவையான கொழுப்பை உடம்பு தயாரித்து கொடுக்குது என்று பொருள். இது தெரியாமல் தான் வெள்ளைக்காரன் நம்மளை கெடுத்து விட்டு போயிட்டான். ஆகினால நீர் மருத்துவம் என்பது காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துதல், நீரை மருந்தாக அருந்துதல். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகளை மலச்சிக்கல் நீக்குவதற்கு கொண்டு வந்தார். திருப்பி என்ன சொல்கிறேன், காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்த வேண்டும். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரைந்த காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு கொண்டு வர வேண்டியது நீர் மருத்துவ அடையாளம். ஏன்னா அந்த நாக்கில் படுகிற விஷத்தை இறக்காமல் போனால் அந்த விஷம் வளர்ந்து உன்னை கொன்று போடும். ஏன்னா நீ ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்க, தாய்ப்பால் தொடங்கி நேற்று வரைக்கும் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்க, ஸ்டார்ச் நிறைய தின்றுருக்கிற, கொழுப்பு ஸ்டார்ச் கொழுப்பாக மாறி இருக்கும், ஸ்டார்ச்சு அது கொழுப்பாக மாறி இருக்கும். அது எங்கே படிச்சிருக்கும் தெரியுமா? ரத்தத்தில் உள்ள இருக்க எல்லா உணவு, எல்லா கணையம், கல்லீரல், நுரையீரல், லங்ஸு, இந்த அதாவது இது அக்குமுலேட் பாய்சன், இந்த starch converts into the fat. Automatically starch convert into the fat. Fat has a problem. Fat caution the many disease. Fat cautions the fat, சிம்பிளாக சொல்லப்போனால் fat cautions the many disease. அதாவது கொழுப்பு பல நோய்களுக்கு காரணமாக அமையும். ஏன் ரத்தத்தில் தெரியாது, ஆனால் உன்னோட உயிரை வடுத்து எடுத்துரும். நீ இந்த ரத்தத்தில் படிச்சிருக்க, ரத்தத்தில் தெரியாது, சிறுநீரில் தெரியாது, ஆனால் கொழுப்பு உடம்பெங்கும் படிச்சிருக்கும். அந்த கொழுப்பு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அமிலமாக இருந்து அந்த ஒவ்வொரு உறுப்பையும் அரிக்க ஆரம்பிக்கும். கொழுப்பு ஏறிடுதுன்னா கொழுப்புனா ஆசிட்னு போயிடும். அந்த ஆசிட் என்ன ஆகுதுன்னா பல புற்றுநோய் உண்டாக்கும், பழைய கணை நோய் உண்டாக்கும், புது புது நோய்கள் உண்டாக்கிட்டே இருக்கும். அந்த கொழுப்பு புது புது நோய் உண்டாக்கிட்டே இருக்கும். அதை கரைச்சி எடுக்கணும். அதை கரைச்சி எடுக்கிறது கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும். அதுக்கு நீரை மருந்தாக அருந்தி மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் முழு சுத்தம் ஏற்படும். அது இந்த மாதிரி வரணும்.
நாக்கை நீட்டினா எந்த வகையான வாடையோ கடுமையான வெள்ளையோ நாற்றமே இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? காலையில் என்ன பண்ணேன், பீட்ரூட் அரைச்சி நான் குடித்தேன். அதில் கொஞ்சம் இருக்குது. அந்த பீட்ரூட் அரைச்சி நான் குடித்தேன். இப்போ நாக்கு சுத்தமாக இருந்தது. அந்த அரைச்சி குடி சூடு இது பீட்ரூட் நல்லா நெகு நெகுன்னு அரைச்சேன். ஒரு 100 கிராம் பீட்ரூட் எடுத்து நல்லா கழுவி போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சேன். அரைச்சி கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சுட்டு அப்படியே சூடாக நான் சாப்பிட்டேன். அப்போ செவப்பாக இருந்தது. அப்போ என்னென்னா அப்படியே சுத்தமாகுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் கூட சாப்பிட்லாம். பீட்ரூட் நல்லா அரைச்சி சாப்பிடலாம். அந்த வெளிக்கு போகிறதுக்கான வெளிக்கும் போகணும், மலச்சிக்கலும் இருக்கப்படாது, சளியும் இருக்கப்படாது, கொழுப்பையும் கரைக்கணும். புரியுதுங்களா? அதிகப்படியான கொழுப்பையும் கரைக்கணும், அதிகப்படியான உப்பையும் ஏற்றணும், உடம்பு இலக்கி வைக்கணும். இழைச்சதுன்னா உள்ள இருக்கிற தேவையற்ற கொழுப்பு நீக்கப்படணும். இப்படி இந்த நோக்கத்திற்காக நீரே மருந்தாக இருந்தணும். இப்போ நான் காலையில் இதை சாப்பிட்டதுக்கப்புறம் அதற்கப்புறம் சாயங்காலம் வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துவேன். அப்போ 24 மணி நேரத்துக்குள் 24 மணி நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நம்ம சாப்பிட்டதில் வெளியே போயிடுது. புரியுதுங்களா? அப்போ 24 மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் சாப்பிட்டாவே போதுமானது. அப்படி தான் சொல்லுது. அதனால் நல்லா சிந்திச்சு பாருங்கள். ஆக நீர் மருத்துவம் நீரை மட்டும்தான் பரிந்துரைக்கிறது, வேறு எதையும் பரிந்துரைக்கவில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.